கோடை காலத்தில் தகிக்கும் வெப்பத்தின் இடையே தர்பூசணி தொடர்பான சர்ச்சை பேசுபொருளாக்கி இருக்கிறது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளின் தகவலால் தர்பூசணி விற்பனை குறைந்ததாக விவசாயிகளும் வியாபாரிகளும் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அதிகாரிகள் விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள்.
இது வந்து நேச்சுரல் கலர்.
கோடை காலத்தில் தமிழ்நாட்டு மக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் தர்பூசணிகள் ஆங்காங்கே விற்கப்பட்டு வருகின்றன. விற்பனை படுஜோராக இருந்த சூழலில் தர்பூசணிகளில் ரசாயனம் கலப்பு தொடர்பான புகார்களில் சில கடைகளில் உணவு பாதுகாப்புத் துறையினர் சோதனை மேற்கொண்டனர். இதில் ரசாயனம் கலப்பு பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது. அது தொடர்பான வீடியோக்கள் பரவியதால் விற்பனை பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் பெரும் பாதிப்படைந்துள்ள விவசாயிகளும் வியாபாரிகளும் சென்னை கோயம்பேட்டில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை கண்டித்து தர்பூசணி பழங்களை சாலையில் வீசி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விவசாயிகளும் வியாபாரிகளும் அழிக்கும் சதீஷ்குமார் ஒழிக! விவசாயிகளை அழிக்கும் சதீஷ்குமார் ஒழிக! விவசாயிகளை அழிக்கும் சதீஷ்குமார் ஒழிக!
கண்டன முழக்கம் எழுப்பிய வியாபாரிகள் விவசாயிகளிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தினர். இதனிடையே தர்பூசணி பழங்கள் குறித்த அர்த்தமற்ற வதந்திகளால் பொதுமக்களிடம் நிலவும் அச்சத்தை தமிழ்நாடு அரசு போக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே பழக்கடைகள், மொத்த விற்பனை குடோன்கள் உள்ளிட்ட இடங்களை தொடர்ந்து தர்பூசணி தோட்டத்தில் தோட்டக்கலை மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பழங்களை வெட்டி ஆய்வு செய்தனர். அதில் வயல்களில் உள்ள பழங்களில் ரசாயன கலப்பு எதுவும் இல்லை என்பதை அதிகாரிகள் உறுதி செய்தனர். இந்நிலையில் தாங்கள் விவசாயிகளுக்கோ வியாபாரிகளுக்கோ எதிரானவர்கள் அல்ல என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் விளக்கம் அளித்துள்ளார்.
இது வந்து இயற்கையான பழத்துல இதை வந்து நானே சாப்பிட்டு காமிக்கிறேன். தாராளமா சாப்பிடலாம், எந்த விதமான பயமும் அச்சமும் தேவையில்லை.
வியாபார நோக்கில் ரசாயன ஊசிகள் போட்டு இரத்த சிவப்பு நிறத்திற்கு தர்பூசணி பழங்கள் மாற்றப்படுவதாக வெளியான புகார்கள் குறித்தும் விளக்கம் தரப்பட்டது.
ஓரிரு இடங்கள்ல இருந்து எங்களுக்கு தகவல் வர்றது என்னன்னா, அந்த பழம் சாப்பிட்ட உடனே சார் எனக்கு வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு, இதெல்லாம் கலரா இருக்குது, நீங்க வந்து டெஸ்ட் பண்ணுங்க அப்படி இப்படின்னு எங்களுக்கு வந்து வர்றதுதான் செய்யுது. ஆனால் நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் எந்த விதத்திலுமே கிடையாது. We are in very very safer zone. அதனால தாராளமா நம்ம பழங்கள் சாப்பிடலாம். அப்படி யாராவது அந்த மாதிரி தவறு செய்யறாங்கன்னு சொன்னோம்னா உணவு பாதுகாப்புத்துறை அவங்க மேல வந்து கண்டிப்பாக நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
சென்னையில் இதுவரை எந்த இடத்திலும் கெமிக்கல் ஊசி போடப்பட்ட தர்பூசணி பழங்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்ததில்லை என்றும் குறிப்பிட்டார்.